ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4இல் பல்வகை திறனறி பயிற்சி கணக்கில் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுருக்காங்க? 6 ஸ்கொயர் பெருக்கல் 6 power m is equal to 6 power 5 எனில் எம்மின் மதிப்பு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அடிமானங்கள் சமமாக இருக்குதுன்னா அப்போ இதுக்கு எந்த வடி ஃபார்முலா வரும்னா ஏ பவர் எம் பெருக்கல் a power n is equal to a power m கூட்டல் என். அப்போ நம்ம அடுக்குகளை கூட்டிக்கணும். அப்போ 6 ஸ்கொயர் பெருக்கல் 6 power m is equal to 6 power 5னா 6 power 2 கூட்டல் எம் is equal to 6 power 5 இந்த வடிவில் வரும். அப்போ இங்கே என்ன வரும்னு நான் கண்டுபிடிக்கிறதுக்காக இருபுறமும் அடுக்குகளை சமன்படுத்த அடுக்கு எடுத்து எழுதுங்க. 2 கூட்டல் எம் is equal to 5. அப்போ 2 இங்கே கூட்டல் இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போ எம் is equal to 5 கழித்தல் 2. அப்போ 5ல் 2 போச்சுன்னா என்னது 3. அப்போ எம்மோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 3. அந்த இடத்துல 3 போட்டிங்கன்னா அது 6 பவர் 5 உங்களுக்கு வரும். கரெக்ட் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர்.